ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போது எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முதல்ல நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டு சிக்கன் வாங்கி நல்லா வாஷ் பண்ணி 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட கொத்தமல்லி தழை, புதினா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை, மஞ்சத்தூள், தயிர், லெமனு இதெல்லாம் போட்டு நல்லா பெசரி வச்சுக்கோங்க. உப்பு, காரம், கரம் மசாலா, ஆனியன் கொஞ்சம், வறுத்த வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தயிர் இல்லைன்னா லெமன் புழிஞ்சிக்கோங்க, ஏதாவது ஒன்று போதும். அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஆயிலு, 2 ஸ்பூன் நெய் இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதை அப்படியே ஒரு டப்பாவிலையோ ஒரு எதுலையோ இதில் போட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
தெரியும்ல.
அது அப்படியே ஊறட்டும். அடுத்தது நாம் இப்போ ரைஸை ரெடி பண்ணிக்கலாம். அது ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் அதிலேயே பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் ஒரு அரை உப்பு போட்டு நம்ம பாஸ்மதி ரைஸ் இல்லாட்டினா சாப்பாட்டு அரிசி ஏதாவது ஒன்று போட்டு ஒரு கால் வேக்காடு இருந்தால் போதும். ஒரு அரை வேக்காடு கூட விட வேணாம், ஏன்னா தம் போடுறதுனால குழஞ்சிரும் ரைஸு. ஒரு கொதி வந்தவுடனே எடுத்து அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரை வச்சு நெய், எண்ணெய் இதெல்லாம் போட்டுட்டு முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது லாஸ்ட்டாக போடுறதுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அது சிக்கன் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கை விடாமல் கிளறிட்டே இருங்க. சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வடித்து வச்சது இல்லையா சாதம், அதெல்லாம் போட்டு லேயர் லேயராக போட்டு அப்படியே தம் பண்ணி அதோட வறுத்த வெங்காயம், முந்திரி பருப்பு, திராட்சை கொஞ்சம் இதெல்லாம் போட்டு நல்லா கலர் பவுட்ரு உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. அதெல்லாம் போட்டு ஒரு வாழை இலை போட்டு அதை மூடி வச்சுருங்க. அதுக்கு மேலே வெயிட் ஏதாவது குட்டி உரலோ இல்லை எது தண்ணியோ ஏதாவது ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி அதை வெயிட்டுக்கு வச்சுருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும், நம்ம தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். இது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாம் விரும்பி இதுதான் கேட்பாங்க. இது வந்து கமெண்ட்டில் எல்லாம் 10 நிமிஷத்தில் எப்படிங்க செய்ய முடியும்னு கேட்குறாங்க. ரொம்ப ஈஸி தாங்க. சிக்கன் ஊறுறது மட்டும் தான் நமக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். மீதி எல்லாம் தாளித்து விடுறது, சாதம் வேகிறது எல்லாம் ஒரு 5 நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும். நமக்கு நல்லா டேஸ்ட்டாக வேணும்னாக்கா கொஞ்சம் டைம் எடுத்து தாங்க செய்யணும். ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதம் மட்டும் குழையாமல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.